இவனே இந்த காட்டுக்கு ராஜா, ஒரே ராஜா சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்கண்ணே. ம். ம்.
அது ஏன் அந்த ஒரு இது காட்டில் அந்த ஒரு விலங்கு தான் இருக்கா? எத்தனையோ விலங்குகள் இருக்கு.
ம்.
அது ஏன் நம்ம சிங்கத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறோம்?
சரி, ரைட்ண்ணே. உங்களுக்கு சொல்ற மாதிரியே வந்து மற்ற நண்பர்கள் அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு நம்ம நினைக்கிறோம். நண்பர்களே, பெரும்பாலும் காட்டுல வந்து பல்வேறு விதமான விலங்குகள் வந்து இருக்கு. சரி, காட்டுல வந்து பெரிய மிருகம் எதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்கா யானைன்னு ஒண்ணு இருக்கு, கரெக்டுங்களா? அப்படி இருந்தாலும் நம்ம சிங்கத்தை தான் நம்ம ராஜான்னு சொல்றோம். அதே போல வேகமா ஓடக்கூடிய மிருகத்துல பாத்தீங்கன்னா சிங்கத்தை விட வேகமா ஓடக்கூடியது சிறுத்தை. இருந்தாலும் நம்ம சிறுத்தையை நம்ம ராஜான்னு சொல்லல. அதே மாதிரி தந்திரமா செயல்படக்கூடிய விலங்குகள் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா குள்ள நரி இருக்கு. அந்த நரி தந்திரம்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொரு விலங்குகள்ட்டையும் ஒவ்வொரு விதமான கெப்பாசிட்டி இருக்கு. ஆனாலும் சிங்கத்தை தான் நம்ம ராஜான்னு சொல்றோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிங்கம் பார்க்கக்கூடிய பார்வை, அந்த பார்வையில என்ன பண்ணிரும்னாக்க மற்ற அனைத்து விலங்குகளையும் வந்து பயமுறுத்திடும். காரணம் என்னன்னா, அந்த சிங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய மனதினுடைய நிலை, அந்த மனதினுடைய நிலை வந்து உறுதியா இருக்கு. அந்த உறுதித்தன்மை அதிகமா இருக்கிறதுனாலதான் இது பார்க்கக்கூடிய பார்வையில என்ன பண்ணுதா எல்லா மிருகங்களும் பயப்பட ஆரம்பிச்சிருது. ஆனா சிங்கத்தை விட நரி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனுடைய மனதினுடைய நிலை வந்து கரெக்டா இருக்காது. அதனாலதான் சிங்கம் வந்து என்னைக்கும் வந்து காட்டுக்கு ராஜான்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா எங்க சங்கத்துக்கு சிங்கம் யாருன்னாக்கா எங்க மஞ்சண்ணன் தான்.
அப்புறம்
ஏன்னா காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் அப்படின்னா எங்க சங்கத்துக்கு சிங்கம் யாருன்னாக்கா நம்ம மஞ்சண்ணன்.
ம். ம்.
ஏன்னா சிங்கம் போல வந்துட்டு எப்படி அப்படின்னா சிங்கம் வந்து எல்லாத்தையும் பயன்படுத்துதுன்னு சொல்லுவீங்க.
ம்.
எங்க சிங்கம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா அரவணைக்கும்.
ம்.
எங்க சிங்கம் வந்துட்டு சங்கத்தோட சிங்கம் வந்துட்டு எங்களை அரவணைக்கும்.
ம்.
அரவணைச்சு ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ஒரு கஷ்டங்களை வந்துட்டு தன்னுடைய கஷ்டமா எடுத்துக்கும். ஆனா சிங்கம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா தனக்கு தேவையான இரையை மட்டும்தான் அது எடுத்துக்கும்.
ம்.
ஆனா எங்க சிங்கம் வந்து சங்கத்தோட சிங்கம் என்ன செய்யும் அப்படின்னாக்க எல்லாருக்கும் என்னென்ன ஒரு கஷ்டங்கள் இருக்கோ, எந்த கஷ்டங்கள் எந்த குடும்பத்தில் நடந்தாலும் சரி, எந்த உரிமையாளர் எர்த் மூவர்ஸ் உரிமையாளருக்கா இருந்தாலும் சரி, ஆப்ரேட்டர்ஸ்க்கா இருந்தாலும் சரி, உடனே வந்து தன்னை வந்து எப்படி அப்படின்னா வருத்திக்கிட்டு உடனே அவங்களுக்காக உதவி செய்யறதுல எங்க சிங்கம் தான் முதலிடம்ன்றதை நான் சொல்றேன்.
ஏ
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒவ்வொரு மனிதனுடைய நிலையிலையும் ஒரு பார்ட் வந்து ஒளிஞ்சிருக்கும். அது என்ன பார்ட்டுனாக்க கருணை, அன்பு. அந்த கருணை யார் யார்கிட்டலாம் இருக்கோ அவங்க வந்து தன்னை விட மற்றவங்க வந்து நேசிக்கிறதுல பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்டா இருப்பாங்க. அதுதான் இருக்கிறதுலேயே இருக்கக்கூடிய மிக சூட்சமமான ரகசியம். அதையும் உங்களுக்கு நான் ஒப்படைச்சிட்டேன்.
இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருமே வந்து பேசிக்காக கீழே இருந்து வந்தவங்க தான். அண்ணனும் வந்து ஒரு ஆப்ரேட்டராக இருந்து ஹெல்ப்பராக இருந்து கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு ஒரு நிலைக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே வாழ்க்கையில் அடித்தட்டில் இருந்து வந்தவங்க தான். நம்ம யாருக்குமே வந்து நம்ம அந்த ஃபீல்டுக்கு வரும்போது அட்வைஸ் பண்ணுறதுக்கோ உதவி பண்ணுறதுக்கோ நமக்கு வந்து நண்பர்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம சங்கம் வந்து நம்ம நண்பர்களுக்கு உதவி பண்ண ஒருத்தர் மேலே ஏறி வரணும்னு நினைக்கும் போது அவங்கள நம்ம கை தூக்கி மேலே உட்கார வைக்கிறதுக்கு தான் அசோசியேஷன் தேவைங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அனுபவசாலிகள் இன்னைக்கு சங்கத்தில் இருக்கிற எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கிறாங்க. நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு சிங்கிள் நடவடிக்கையும் வந்து எல்லா நண்பர்களும் வாட்ச் பண்றாங்க. எந்த நிறை குறை, இப்ப அண்ணன் சொன்னாங்கல்ல, நரித்தந்திரம் மாதிரி எத்தனையோ பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் யார் வந்து யானை மாதிரி கை கொடுத்து தூக்கி தான் மேல ஏற்றி உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். நண்பர்களுக்கு வந்து உதவி பண்றதுக்கே தான் சங்கமே தவிர ஒருத்தனை கெடுக்கிறதுக்கோ ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கோ கிடையாது. அது வந்து நம்ம அசோசியேஷன் அண்ணன் ஆரம்பத்திலே சொல்லிக்கிறாரு. இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இந்த சங்கம் வந்து இறை அருள் பெற்ற சங்கம்.
இதுல பெரும்பாலும் சில விஷயங்கள் சொல்லணும்னாக்க, நம்ம சங்கத்தினுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான ரோல் என்னன்னா பாசிட்டிவ் தான். ஒரு விஷயத்த வந்து எந்த திசையில வேணாலும் திருப்பலாம். ஆனா வாசகம் ஒண்ணுதான். இப்போ நம்ம எதிரின்னு சொல்லுவீங்க நீங்க ஆப்போசிட்ல கரெக்டா. ஆனா நாம எப்படி சொல்லுவோம்னா எதிர் திசையில போகக்கூடியவன்னு சொல்லுவோம். அப்ப எதிரின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வலிக்கும், எதிர் திசையில செல்லக்கூடியவன்னு சொல்லும் போது வலிக்காது. இதுதான் இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய நம்ம சங்கத்துல இருக்குது.
ஆனா நமக்கு சங்கத்துக்கு வந்து எதிரியே கிடையாதுண்ணே. எதிரிங்கிற ஒரு வார்த்தைக்கு நமக்கு யாரா இருந்தாலும் நண்பர் தானே. நீங்க ஏன் எதிரிங்கிற கண்ணோட்டத்திலே பார்க்க வேண்டாம். எதிரியும் நமக்கு நண்பன். அவனுக்கு ஒரு கஷ்டம்னாலும் நம்ம போய் உதவுவோம். நமக்கு யார் எதிரி? நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த ஃபீல்ட்ல இருக்கிற நண்பர்களை கெட்டதை கழிச்சிட்டு நல்லதை வந்து புகுத்துறோம். அவ்வளவுதானே நம்மளுடைய பார்ட். நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அதை செய்ய போறோம். நமக்கு தெரிஞ்சதை சொல்லி நல்ல பாதையில நடத்த போறோம். இதுதான் நம்ம
அதனாலதான் நம்ம வந்து எதிரிங்கிற வார்த்தையை வந்து எங்கேயுமே நம்ம யூஸ் பண்றதே கிடையாது.
எல்லாமே நண்பர்களா இருக்கணும்ன்றது தான் நட்போடு நமக்கு எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு திருச்சியில வந்து இந்த அளவுக்கு நம்ம திருச்சி அசோசியேஷனுடைய வளர்ச்சி தமிழ்நாடே திரும்பி பார்க்குதுன்னா அது நண்பர்களாகிய உங்களுடைய ஒற்றுமை, என் கூட இருக்கிற நண்பர்களோட இந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் உண்மை. அதுதான் ஹெல்பிங் சென்ஸ் உள்ளவங்க, இறை அருள், கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவங்க நம்ம சங்கத்துல இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம Trichy Earth Movers Owners Welfare Association வந்து காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி நம்ம திருச்சி மாவட்டத்துல தமிழ்நாடு முழுவதுமே நம்மளுடைய அந்த புகழ் வந்து பரவுது. அந்த ஒரு சேவை மனப்பான்மையோடு செயல்படுற இந்த என் கூட இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே வந்து நம்ம சங்கத்துக்கு ஜெயம்தான். என்னண்ணே?
பலவிதமான எர்த்மூவர்ஸ் உரிமையாளர்கள்லயே சூட்சமமா நிறைய விஷயம் வந்து சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனா இந்த சங்கத்தை வந்து தாங்கி பிடிக்கிறவங்க எல்லாமே இன்னைக்கு மறைமுகமான வீரர்களாக நீங்களாம் உள்ளுக்குள்ள இருக்கிறீங்க. ஸோ உங்களால தான் இந்த சங்கம் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா மென்மேலும் சிறந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. எனிவே இந்த சங்கத்துல உங்களோட சேர்ந்து நாங்களும் பயணம் பண்றதுல கடமைப்பட்டிருக்கோம்.
நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து இந்த கடவுளுக்கும் சரி இந்த மக்களுக்கும் சரி நம்மளை இன்னைக்கு இங்க உட்கார வச்சு பேசுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு, இது வாய்ப்பா தானே எடுக்கணும். நம்ம ஒரு சேவகன் தானே சங்கத்துக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எங்க நன்றியே நாங்கள் இந்த வகையில தான் தெரிவிக்க முடியும் இல்லையாண்ணே?
தொடர்ந்து பயணிப்போம், ஜெயிச்சுட்டே வருவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.